அந்த கணவர் நிச்சயமா மாறுவாருங்க. பாருங்க, பத்து மாசம் சுமந்த தாய்க்கு தான் அந்த வலி தெரியுங்க. அது போல தன் பிள்ளையை நேசிக்கும் போது, தன் மனைவியை நேசிக்கும் போது, தன் தாய் தகப்பனை நேசிக்கும் போது நிச்சயமா ஒரு வாலிப தம்பிமார் குடிக்க மாட்டாரு, ஒரு அண்ணாமார் குடிக்க மாட்டாரு, ஒரு தகப்பன் குடிக்க மாட்டாரு. தன் குடும்பத்தை நேசிக்கிறவங்க நிச்சயமா குடிக்க மாட்டாங்க. பாருங்க, எங்களுடைய குடும்பத்துல எங்க அப்பா நல்லா சம்பாதிப்பாரு, சுகபோகமா குடிப்பாரு எங்க அப்பா. பாருங்க, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பாரு, மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவாரு. வீட்டுல நிம்மதி இருக்காதுங்க. சம்பளம் வாங்குவாரு, அவர் நிம்மதியா இருப்பாரு, சந்தோஷமா இருப்பாரு. எங்க வீட்டுல சாப்பாடு இருக்காது, வாடகை கொடுக்க முடியாது, வீடு ஒழுகும், நிம்மதியான தூக்கம் இருக்காது. எங்க அப்பா குடிச்சிட்டு வந்தா ஒரே கத்துவாரு. எங்க அம்மா தூங்க விட மாட்டாரு, என்ன தூங்க விட மாட்டாரு, என் அக்கா தூங்க மாட்டாங்க. ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை. காரணம், எங்க அப்பா குடிச்சாருங்க. அவர் குடும்பத்தை நேசிக்கல. குடும்பத்தை நேசிக்காத தான் தான் சுகத்துக்காக அவருடைய இன்பத்துக்காக ஜாலியா சந்தோஷமா வாழ்ந்தாரு. அண்ணா நினைச்சு பாருங்க, ஒரு நாள் வந்தது, எங்க அப்பாக்கு வியாதி வந்தது. கிட்னி ஃபெயிலியரு, மஞ்ச காமல, சுகரு, பிபி. பாருங்க, இப்படி பல விதமான வியாதி எங்க அப்பாவுக்கு வந்தது. எவ்வளவு மாத்திரை போடுவாரு, எவ்வளவு ஊசி போடுவாரு, விதவிதமான டாக்டரை பார்ப்பாரு, எல்லா மருந்து மாத்திரை கொடுப்பாங்க. வியாதி சுகமாகவே இல்லை. மீண்டும் குடிப்பாரு, தான் இன்பத்துக்காக குடிச்சு கொண்டே இருப்பாரு. சில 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 காரணம் பாத்தீங்கன்னா, எனக்கு வீட்டுல நிம்மதி இல்லாத குடிப்பேன். இப்போ எனக்கு வியாதி வந்துச்சு, நான் சாக போறேன், அதனால குடிக்கிறேன். சகோதரா, உனக்கு இன்னும் திருமணம் கூட ஆகல, எதற்காக குடிக்கிறா? எங்க அப்பா வந்துட்டு ஒரு நாள் வந்தது, யாருமே காப்பாற்ற முடியலங்க, டாக்டராலே காப்பாற்ற முடியல. எங்க அப்பாக்கு நான் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து எத்தனையோ முறை எங்க அப்பாவை காப்பாத்தினாரு. ஆனா எங்க அப்பா அந்த பாவத்தை விட்டு வெளியே வரவே இல்லை. லாஸ்டா எங்க அப்பா குடிச்சே செத்து போனாரு. அனாதையா நின்றாங்க. சாவுக்கு எல்லாம் வந்தாங்க, சொந்த பந்தம் வந்தது, மாமா மச்சான் வந்தா, அத்தை மாமா பெரியப்பா பெரியம்மா எல்லாம் வந்தாங்க. பதினாலு நாள் கரு கருமாரி வீடு பதினாலாம் நாள் எல்லாமே காணாம போயிட்டாங்க. அனாதையா நிக்கிறாங்க. நாங்க எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்ல. பாருங்க, அப்பான்னு கூப்பிட ஆசையா இருக்கிறது, அப்பா இல்ல. ஏன்னா எங்க அப்பா குடிச்சு செத்து போயிட்டாரு. எங்க தாய்க்கு கணவர் இல்ல, எங்க அம்மா விதவையா மாட்டாங்க. காரணம் எங்க அப்பா குடிச்சாருங்க. நாங்க எவ்வளவு சொல்ல எங்க அப்பா கிட்ட, ஏப்பா குடிக்கிற, எவ்வளவு சொல்லி பார்த்தோம், எங்க அப்பா கேட்கவே இல்லை. ஒரு நாள் வந்து எங்க அப்பா செத்து போயிட்டாரு. பாருங்க, நாங்கள் அனாதையாய் மாறணும். எங்க தாய்க்கு விதவின்ற ஒரு பட்டம் வந்தது, அனாதை பிள்ளைகளா மாறணும். இந்த இயேசு கிறிஸ்து யாரோ, இவர் எப்படிப்பட்டவரோ, இவர் அழகா இருப்பாரா, சகப்பா இருப்பாரா, எப்படி இருப்பான்னு தெரியாது. இந்த இயேசு கிறிஸ்து வந்து எங்கள் வாழ்க்கையில இருளா இருந்த வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றினார்.
பாருங்க, எனக்கு தாயமாக தகப்பனமாக இயேசு மாற்றினார். எனக்கு எல்லாமே எங்க அப்பா தாங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எல்லாமே எங்க அப்பா தான். நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேங்க. எங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியா இருப்பேன். எனக்கு சாப்பிடணும், தூங்கணும், இதான் என்னுடைய வா- இதுதான் என்னுடைய வேலையே. எங்கன்னா போவேன், ஜாலியா இருப்பேன், இதான் என்னுடைய வாழ்க்கை. ஒரு நாள் வந்தது, எங்க அப்பா மரித்து போனார். எங்களுக்கு சாப்பாடு கஷ்டம் தெரிஞ்சதுங்க. சாப்பாடு வீணடிப்பேன். ஒரு நாளைக்கு எங்க வீட்டுல கவுச்சி இல்லாம சாப்பாடு இருக்காது. எங்க அப்பா செத்து போயிட்டாரு. யார் வீட்டுல கறி குழம்பு கிடைக்குமா? யார் வீட்டுல சாப்பாடு கூடுவாங்களா? அந்த ஏக்கத்தோட நாங்க ஏங்கின காலம் உண்டு. அன்பு சகோதரா, உனக்காக குடும்பம் இருக்கிறது, உனக்காக மனைவி இருக்கிறாங்க, உனக்காக பிள்ளைங்க இருக்கிறாங்க, உன் தாய் தகப்பன்மார் இருக்கிறாங்க, உனக்காக சொந்தமானவர்கள் இருக்கிறது. நீ மரித்தா எங்க போவாய்? உன் பிள்ளைகள் அனாதையாய் மாறப்படும், உன் மனைவி விதவையாக மாறப்படுவாங்க. கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. அழகான குடும்பங்க, நேசிக்க மனைவி உண்டு. கீழே தடுக்கி வந்தா யாருமே தூக்கி விட மாட்டாங்க. யாரும் தூக்கி விட மாட்டாங்க. தாயோ மனைவியோ பிள்ளைகளை தூக்கி விடுவாங்க. பாருங்க, உங்களுக்கு வியாதி வரும்போது குடி வாங்கி கொடுத்து உதவி செய்ய மாட்டாங்க, மீண்டும் குடிதான் வாங்கி தருவாங்க. உங்களுக்கு வியாதி வரும்போது மனைவி உதவி செய்வாங்க, உங்களுக்கு பணிவிடை உதவி செய்வாங்க, உங்க தாய் உங்களுக்கு பணிவிடை செய்வாங்க. ஐயோ எங்க அப்பா இப்படி வியாதி பட்டிருக்கிறார் என்று பிள்ளைங்க கவலைப்படுவாங்க. இதாங்க ஒரு தாய்க்கும் ஒரு தகப்பனுக்கும் ஒரு பிள்ளைக்கு உள்ள பாசம். ஆனா இந்த அன்பு கிடைக்காதபடிக்கு மாயமற்ற அன்பை தேடி போற எத்தனையோ சகோதரமார்கள் உண்டு இன்னைக்கு. சகோதரா, சிந்தித்து பார், எதற்காக நீ வாழ்கிறாய்? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கிறது, உனக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிறது. நீ காலத்துக்கு முன்பாக ஏன் சாக வேண்டும்? நீ நல்லா நீடித்திருக்க வேண்டும், நீ சுகபோகமாய் வாழ வேண்டும். நீ ஏன் குடித்து குடித்து சாக வேண்டும்? இதோ ஒலிபெருக்கி மூலியமா கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரா, இது எச்சரிப்பின் நாள். இன்றைக்கு மனம் திரும்பு, இனி காலம் செல்லாத. இன்னைக்கு பாருங்க, நாங்கள் தனிமரமாய் தவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு உன் குடும்பங்கள் தனிமரமாய் தவித்துக் கொண்டிருக்க கூடாது. உன் குடும்பத்தை நேசித்து பார், அது எவ்வளவு இன்பமா இருக்குங்க. குடிய குடிக்கத்தை பார்க்கிறோம், உன் குடும்பத்தை நேசிக்கும் போது அது எவ்வளவு பேரின்பமா இருக்குங்க. இன்னைக்கு எத்தனையோ சகோதரமார்கள் குடித்து விட்டு தாய்க்கு கீழ்ப்படிய மாற்றாங்க. வேதனையான காரியங்க, மனைவியை தள்ளுறாங்க. பாருங்க, இந்த குடியினாலே எத்தனையோ குடும்பங்கள் அழிந்து போகுது. சகோதரா, நீ குடிக்காதே, நீ சுகபோகமாய் வாழ வேண்டும். அது மாத்திரம் இல்லைங்க, இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடி மாத்திரம் இல்ல, இன்னைக்கு அநேக குடியை காட்டிலும் கெஞ்சா பாவத்துக்கு அடிமையா வாழ்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடிச்சா வாசனை தெரியும், குடிச்சா ஆனா ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அநேக வாலிப தம்பிமார்கள் இன்னைக்கு கெஞ்சா பாவத்துக்கு அடிமையா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சகோதரா, நீ கெஞ்சா அடிப்பினாலே உன் வாழ்க்கை கெட்டு போகங்க.
உலகத்தின் ரட்சகர் சொல்றார், ஒருவரும் கெட்டு போவது என் சித்தம் அல்ல. நீ கெஞ்ச அடித்து நீ பாவம் செய்து நீ ஏன் கெட்டு போக வேண்டும்? இன்றைக்கு இயேசுவை நேசிக்கிறார். இனி காலம் செல்லாது, மனம் திரும்பு. இன்னைக்கு உன் நண்பனோட கூட சேர்ந்து நீ கெஞ்ச அடிக்கும் போது உனக்கு ஜாலியா இருக்கும். உன் நண்பனோட சேர்ந்து நீ குடிக்கும் போது உன் வாழ்க்கை ஜாலியா இருக்கும். நாளைக்கு உனக்கு வியாதி வரும்போது, உனக்கு மரணம் வரும்போது நீ யாரும் கூட வர மாட்டாங்க. அண்ணா, ஒரு மாசத்துக்கு முன்பாக பேப்பர்ல நியூஸ் போட்டிருந்தாங்க, பதினெட்டு வயசு தம்பி கெஞ்சாடித்து செத்து போனார் புளியாதோப்புல. பாருங்க, பதினெட்டு வயசு, அவரு திருமணம் ஆகல, நல்லது கெட்டது பார்க்கல, தன் இள வயதிலேயே மரித்து போயிட்டார். காரணம் கெஞ்சா கடுமையா இருந்தனாலே புளியாந்தோப்புல செத்து போயிட்டார். பேப்பர்ல வந்ததுங்க. பாருங்க, ஐநாவரத்துல ஒரு தம்பி கெஞ்சாடித்து கீழே வந்து கோமாக்கு போய் செத்து போயிட்டாரு. வயசு கேட்டீங்கன்னா பதினஞ்சு வயசுங்க. பாருங்க, இன்னைக்கு இந்த வாலிப வயசுல செத்து போறாங்க. தாய் தகப்பன் கேட்கறதுக்கு பயமாகுது. கேட்டா என் பிள்ளை செத்து போயிடுமா, இல்ல என் பிள்ளை எங்கடா ஓடிடுமா? இன்னைக்கு தாய் தகப்பன் பயப்படுறாங்க. அம்மா, நீ உன் பிள்ளைய கேட்காத, இயேசுவை கேள். ஒரு நாள் நான் குடிக்க அடிமையா இருந்தேன், நான் கெஞ்சா பழக்கத்தை அடிமையா இருந்தேன். எங்க அம்மா அழுவாங்க, முட்டி போட்டு அழுவாங்க. எங்க அம்மா அப்பா சொல்லுவேன், உனக்கு வேற வேலையே இல்லையா, உனக்கு பைத்தியமா? எங்க அம்மா கேட்பேன். ஒரு நாள் வந்ததுங்க, எங்க அம்மா அழுது அழுது ஜெபம் பண்ணுவாங்க ஏசப்பா கிட்ட. ஒரு நாள் வந்தது, ஒரு இடத்துல நான் திருடினேன். என் கூட இருக்க நம்மள சார் திருடினங்க. கிண்டி சோழா ஹோட்டலுக்கு திருடி மாட்டி ஜெயிலுக்கு போய் வந்தேன். இந்த தெரு மத்தியில பாத்தீங்கன்னா எல்லாம் கேவலமா பேச ஆரம்பித்தாங்க, இலக்கணமா பேச ஆரம்பித்தாங்க, ஒரு மதிக்கல. பாருங்க, ஒரு நாள் வந்தது, நான் வாழ்வதா சாவதா என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். எனக்கு நல்லா பேச வராது, வேலையை செய்ய தெரியாது, ஒண்ணு திருடுவேன், இல்ல போய் பேசுவேன். இதான் என்னுடைய வாழ்க்கையே. வேற வேலை தெரியாது, நான் எங்க போவேன், என்ன உழைப்பேன், எனக்கு எதுவுமே தெரியாது. ஒரு நாள் என் ரூம்ல, ச்சே என்னடா வாழ்க்கை இது, செத்து போயெல்லாம் முடிவெடுத்தங்க. ஒரு நாள் என் ரூமுக்குள்ள என் அறையில ஒரு சத்தம் வந்தது. என் பேர் சொல்லி ஒருவர் அழைத்தார். அவர்தான் உலகத்தின் ரட்சகர் இயேசு கிறிஸ்து. என் வாழ்க்கை மாறினது, என் குடிப்பழக்கம் மாறினது, என் பாவ சோபங்கள் மாறினது, என் கெட்ட பழக்கம் மாறினதுங்க. எத்தனையோ நாட்கள் வேலை இல்லாம கஷ்டப்பட்டேன். ஆனா இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு நல்ல வேலை, கவர்மெண்ட் வேலையை கொடுத்தாருங்க. அது எங்க தெரியுமா? இந்த ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல ஒரு கவர்மெண்ட் வேலையை கொடுத்தாருங்க. என் தாயோ என் தகப்பனை கொடுக்கல, இயேசுவை கொடுத்தாருங்க.
இயேசுவை தேடி வந்து எனக்கு வாழ்வு கொடுத்தார். இந்த உலகத்துல வாழ்வு கொடுக்கிற ஒரே தெய்வம் இயேசு. அந்த இயேசுவை ஏற்றுக்கொள் சகோதரா. இனி காலம் செல்லாது. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும். இது கடைசி காலம். இது எச்சரிப்பு உனக்காக தொலைத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கே மனம் திரும்பு. உங்களுக்கு ஜெபம் தேவைப்பட்டா எங்க மத்தியில வாங்க. தம்பி, என் பையன் குடிக்கிறான்ப்பா, என் பையன் கெஞ்சா அடிக்கிறான், என்னால கேட்க முடியலப்பா, பயமா இருக்கிறது. தாயே நீ புலம்புறியா? உன் பையனோட பேரை கொடு, நாங்க ஜெபிக்கிறோம், நாங்க உபாசம் போறோம், நாங்க ஜெபிக்கிறோம். உலகத்துல பழமை சொல்லுவாங்க, நான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெற உன் பிள்ளை சுகத்துக்காக உன் பையன் நல்லா நாங்க ஜெபம் பண்றேங்க. அப்படி உங்களுக்கு ஜெபம் இருப்பில்லையா? பக்கத்துல சபைக்கு போங்க, இயேசு அறிந்து கொள்ள முடியும். இயேசுதான் உன் பிள்ளையை காப்பாற்ற முடியும். வேத வசனம் சொல்லுது, ஸ்திரீயே நீ எனக்காக அலையாத, உனக்காகவோ உன் பிள்ளைக்காக அழ. ஏன்னா உன் பிள்ளை கெஞ்சா பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறான், குடிக்கலமா அடிமையா இருக்கிறான், விபச்சாரத்துக்கு அடிமையா இருக்கிறான், போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறான். உன் பிள்ளைக்காக அழ. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைங்க. இன்றைக்கு உன் பிள்ளைக்காக அழுங்க. எதற்கு அழுது நீங்க கண்ணீர் விடுங்க? உங்க கண்ணீர் உங்க பிள்ளைகளுக்காக அழுங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆமென். அல்லேலூயா.